பரந்தூரில் வரவுள்ள விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடி வரும் மக்களை தவெக தலைவர் விஜய் நாளை சந்திக்கிறார். இது குறித்து பொதுமக்கள் என்ன நினைக்கிறார்கள் பார்ப்போம்.
நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் ஒரு கருத்து சொல்ல சொல்ல அதுக்கு அஞ்சு பேரில் கொள்கை தலைவராக ஏற்றுக்கிற விஜய் அந்த அஞ்சு தலைவரில் ஒரு ஒரு தலைவர் வந்து பெரியார் இருக்கார் அப்படின்னு சொல்ல நீங்கள் இன்னும் வாய் திறக்காமல் இருக்குது. இருபது வருஷமாக நான் விஜய் ரசிகராக இருக்கேன். எங்களுக்கு தான் பெரிய ஏமாற்றமாக தான் இருக்குது.
அது ஒரு வகையில் பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பக்கம் இது தேவையில்லாத ஒரு விஷயம் போல தான் இப்போ தெரியுது. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப நாளாக நடந்துகிட்ருக்க போராட்டம் இது. இவர் ஆரம்பத்துலேருந்தே இதுக்கு சினிமா நடிக்கும் போதே இதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து இருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். எனிவே அவர் மறுபடியும் வந்து இது மாதிரி ஒரு போராட்டத்தினால ஒரு விடிவு காலம் வந்தால் நல்லாயிருக்கும்.
விஜய் வர்றதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அவர் மக்களுக்கு நல்லது செய்ய தான் வராரு. அந்த இடத்துல ஏர்போர்ட் வரக்கூடாது, வந்து விவசாயம் அழிஞ்சு போகுது, விவசாயம் வந்து அழிஞ்சால் வந்து திருப்பி நம்ம விவசாயம் பண்ண முடியாது, வறட்சியாக ஏற்பட்டுடும், எல்லாத்துக்கும் பாதிப்பு வரும். அதனால் வந்து அவர் வராரு. அந்த வருகையை வந்து அந்த மக்கள் எதிர்பார்க்குறாங்கன்னு நினைக்கிறோம். எங்களுடைய முடிவு, என்னுடைய கருத்து, அவ்வளோதாங்க. வர்றது.